ரெண்டு நாட்டுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த வர்த்தக ஒப்பந்தம் மூலியமாக என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்குது, பிஸ்னஸ் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்றத பற்றி ரெண்டு நாடுமே வந்து அறிக்கை வெளியிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறிக்கை சமீபத்தில் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்குது. 2022 டிசம்பர் 29 அன்னைக்கு இந்தியா ஆஸ்திரேலியா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைய தேதி வரைக்கும் இதனோட இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்ற தகவல் ஆஸ்திரேலியா வெளியிட்டிருக்குது. இந்தியா இதை பற்றி இன்னும் ஒன்றும் சொல்லலை. ஆஸ்திரேலியா வெளியிட்டுள்ள அந்த செய்தி குறிப்பில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பிரெட் வந்து ஆஸ்திரேலியாவில் அதிக அளவில் விற்பனை ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பேக்கிங் செய்யப்பட்ட உணவு வகைகள், அதாவது உலர்ந்த ட்ரை பேக்கடு ஃபுட் ஐட்டம், அது வந்து அதிகமாக அங்கே விற்பனை ஆகுது. இது மட்டும் இல்லாமல் பதப்படுத்தப்பட்ட மற்றும் உறைய வைக்கப்பட்ட உணவு வகைகளும் வந்து இங்கேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு அதிகம் எக்ஸ்போர்ட் ஆகுது. அங்கே லோக்கலில் நிறைய சேல்ஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தியாவுக்கு என்னென்ன பொருட்கள் ஏற்றுமதியில் அதிகரிச்சிருக்குது, அதாவது நாம் என்ன இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்றத பற்றியும் அவங்க சொல்லியிருக்காங்க. வெண்ணெய், பாதாம், காகிதம், மரம் மற்றும் கடல் உணவுப் பொருட்களை நாம் அதிகமாக ஆஸ்திரேலியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒயின் இறக்குமதியில் அந்த இம்போர்ட் டியூட்டி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா ஃபீல் பண்ணுறாங்க. அதை குறைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு தெரியல, ஏன்னா அதை பற்றி அவங்க எதுவும் சொல்லலை. இது போக கொஞ்சம் ஆட்டுக்குட்டி ஏற்றுமதியும் ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தியாவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு அவங்க செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரையில் இந்த வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவிலேருந்து நாம் என்னென்ன பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம் ஆஸ்திரேலியாவுக்கு, இல்லை அங்கேருந்து என்னென்ன பொருட்களை இறக்குமதி பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன அவுட்லைன் இதிலிருந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.